கஜானனம் பூதகநாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எனது அருமை retro aanmeegam பக்தி சேனலுக்காக உங்களை வணங்கி வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில். உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், பக்தகுடி மெய்யன்பர்கள், பனிரெண்டு ராசியினர்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசியை அடிப்படையாக கொண்ட மனிதர்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? கலையும் அழகும் காதலும் காமமும் உலகத்தில் தன்னை பற்றிய முதன்மைப்படுத்திக் கொள்வதில் வெற்றி பெற்ற இரட்டை ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது உங்கள் ராசியில் மிருகசீரிசம், புதன் செவ்வாய், புதன் ராகு, புதன் குரு, அதாவது மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். அப்ப மிதுன ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அஞ்சாம் இடத்துக்குரிய சுக்கிரன், அதற்கப்புறம் பாக்கியாதிபதியான சனி பகவான். அப்போ உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் எல்லாம் பார்க்கிற பொழுது எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள ஆதிபராசக்தி சிவபரம்பொருளே. இந்த ஆண்டில் உங்களுக்கு ஜென்மத்தில் குரு வக்கரமாகி நிவர்த்தி அடைஞ்சிக்கிட்டு இருக்கார். வக்கர நிவர்த்தி ஆகி கொண்டிருக்கிற காலம். தற்பொழுது அவர் இரண்டாம் இடத்தில் கடந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் இருந்து இருந்து உங்களுக்கு டிசம்பர் அஞ்சுக்குள்ளார அவர் வக்ர நிவர்த்தி ஆகி வந்தார். கொஞ்சம் லேசாக சாம்பிள் காட்டியிருப்பார், ஒரு ட்ரைலர் ஓட்டியிருப்பார். அப்போ உங்களுக்கு இந்த ஆண்டு உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, பட்டய கல்விகளில் அனுபவம் வாய்ந்த நல்ல காலமாக அமையும். அதில் வெற்றிகள் உண்டாகும். மிதுன ராசிக்கு சனி பகவான் வருடக்கோள் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அவரும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். பத்தில் சனி மீன வீட்டில் பொருளாதாரத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், உங்களுக்கு தர்மாதிபதி. அப்படி இருக்கும்போது அவர் பத்தில் உட்காரும்போது எப்படி இருக்கும்? செய்யும் ஒவ்வொரு தொழிலையும் லாபத்தை எடுத்து கொடுப்பார், பொருளாதாரத்தை எடுத்து கொடுப்பார். அதே நேரத்தில் உங்களுக்கு அவருடைய பார்வை உங்களுக்கு இந்த வருடப்பிறப்பு சந்திரன் மேலே சனி விழுகுது. அது மட்டும் இல்லை, புதிய இடம், புதிய சூழல், புதிய சிந்தனை, மிகுந்த ஏற்றம் மிகுந்த நல்ல ஐடியாக்கள் இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கும். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தில் வெற்றி உண்டாகும். இரண்டு குடியவனை பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் சாரம். சகோதர சகோதர வகைகளில், கமிஷன் பேசிக் வகைகளில் இதனால் வரையிலும் நீங்கள் ஒரு தொழிலில் ப்ரொடக்ஷனில் இருந்தீங்க, சரி வரலை. இப்போ ஒரு ஏஜென்சி, ஒரு ட்ரேடிங்கு, ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, அந்த மாதிரி துறைகளை நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி உண்டாகும். இந்த உட்காந்த இடத்துல வேலை பார்த்தீங்க, இப்போ அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்கணும். இப்போ கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கா? இருக்கு. பாக்கியஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருக்காரு, அவரை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்போ பத்தாம் இடத்துக்கு அதிபதி ஜென்மத்தில் உட்கார்ந்து ஏழாம் இடமான பத்துக்கு பத்தாம் இடமான அந்த ஏழாம் இடம் வெளி உலக சமூக தொடர்பு வாயிலாக வெற்றிகளை தரப்போகுது. கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க. பூமி, மனை, நிலம், வீடு, வாசல், ஒரு ஃபேக்டரி கட்டணும்னு நினைச்சிங்க, கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா நடக்கும். ஏழாம் இடத்துல சூரியன், மூன்று கூடியவன் ஏழில். சகோதரனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு இருந்தீங்க, கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த ஜார் இந்த கிரக அமைப்புகள்ல சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற அஞ்சுக்குடையவன் ஏழில். எத்தனையோ பேருக்கு காதல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கல்யாணம் கைகூடலை. பிறந்த கால சுக்கிரனை குரு பார்த்தாலும், கோச்சார சுக்கிரனை குரு பார்த்தாலும் திருமணம். பிறந்த கால சூரியனை குரு பார்த்தாலும் மாற்றம், முன்னேற்றம். தந்தைக்கு அற்புதம். அப்ப காதல் கல்யாணம் கை கூடுமா? கண்டிப்பா கூடும். கல்யாணம் இப்ப காதல் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கலாம். பிடிக்கலேன்ட்டு போனா திடீர்னு வந்து உங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா, நடக்கும். அதனால ஒரு சிலருக்கு இந்த வாழ்க்கையில எப்படி இருக்கும், வெற்றிகள் தேடி வரும். மூன்று ஏழு பதினொன்று இந்த வீடுகளில் காமத்திரிகோண வீடு இருந்தால் எப்படி இருக்கும்? மிதுனத்துக்கு மிதுனமே மூன்றாம் இடம் தானே, காமத்திரிகோண வீடு தானே. அப்படி இருக்க போகும்போது புதன் தன் வீட்டை தானே பார்க்கிறான். ரெண்டு பேரும் குரு புதன் பரிவர்த்தனை மாதிரி இருக்கு. அப்ப எப்படி இருக்கும்? அறிவு விலாசம் ஏற்படும், சரஸ்வதி யோகம் உண்டாகும். படிக்காம ஒரு விஷயத்தை பத்தி பேசுவீங்க. உங்களை போல உள்ளவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பத்து வருஷம் வேலை பார்த்த இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து மாறி நிற்பீங்க. உங்களை தேவையில்லாம டீ ப்ரொமோட் பண்ணிட்டான். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் கம்பெனி ஆரம்பிக்கிறார், கிளம்பிடுவீங்க. அப்ளிகேஷன் போடுங்க, வேலை இல்லாதவர்களுக்கு போடுங்க. வெளிநாட்டில் நாலு வருஷம் இருந்தேன், வெளிநாட்டில் நாலு வருஷம் இருந்தேன், அஞ்சு வருஷம் இருந்தேன், வேலை போயிடுச்சு, திருப்பி போக முடியலையா? இப்போ பம்பர் டு பம்பர் குழுக்கள். எந்த சுவாமியை பிடிச்சுக்கணும் எழுதிக்கங்க. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை போய் பிடிங்க.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், உங்களுக்கு எத்தனை வயசு அத்தனை தீபம் ஏத்துங்க, மாலை வாங்கி போடுங்க. செங்கோட்டு வேலவன் இருக்கார். வேலவன் இருக்க நமக்கு என்ன கவலை? ஆறு பதினொன்னு கூடியவன் ஏழிலிருந்து உங்க வீட்டை உங்க ராசியை பார்க்கிறார். இந்த ஆண்டு வேலையெல்லாம் கிடைக்கும், புதிதாக உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும், ப்ரொமோஷனோடு பணிமாற்றம் உண்டாகும். அரசு அரசாங்க வகைகளில் ஏற்றம் மிகுந்த காலமா இருக்கும். உங்களுடைய பெர்ஃபெக்ஷன், இவருக்கு இந்த ஆள் இப்படித்தான் இருக்கணும்னு உங்களை இடத்த மாத்தி போட்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். பூமி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும், மனை யோகம் உண்டாகும். என் மனையை வாங்கி போட்டிருக்கேன், நல்ல விலைக்கு விற்கலாமான்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். மாணவர்கள் படிக்க முடியுமான்னார், நல்லா படிப்பாங்க. கல்வியில் இருந்த தடங்கல்கள் தடைகள் எல்லாம் நீங்கும். சனியனுடைய பார்வை பத்தாம் இடத்திலிருந்து சனி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஏழு கூடியவன் லக்னத்துல வக்கரமா இருக்கார். கூட்டு தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். என் பணத்தை போட்டேன் சாமி, ஒரு ஐம்பது லட்சம் போட்டேன், பத்து பேர் சேர்ந்து ஆரம்பிச்சேன், என் பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கிடைக்கும். அதுக்குன்னா எங்க போறோம் நீங்க? மீண்ட பணத்தை கிடைக்க வேண்டுமானால் இழந்தது திருப்பைஞ்சலியில போய் அங்க இருக்கிற யமதர்மராஜனுக்கு போய் விளக்கேத்துங்க. நூத்தி எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. பசுமாட்டுக்கு வியாழக்கிழமை தோறும் அகத்திக்கீரை கொடுத்து வாருங்கள். நெருப்பு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய திருவண்ணாமலை ஜோதியை கார்த்திகை மாசம் நடக்குது, விரதம் இருங்க. அதிகாலையில் எழுந்து நீராடி அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுங்க. குடும்பத்தோட ஒரு முறை காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில நீங்க நினைச்சது நடக்கும். அதாவது வியாபாரம் படுத்துக்குச்சு, எங்க அம்மைக்கு உடம்புக்கு முடியல, அடிக்கடி உடம்புக்கு முடியாம போகுது அப்படின்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஏகாம்பரேஸ்வரர் கோயில். அப்படிப்பட்ட நிலையில இந்த மிதுன ராசிக்கு திருமணம் நடக்கும், காதல் கைகூடும், குழந்தை பாக்கியம், ரெட்டை குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, எழுதி வச்சுக்கோங்க. அதே போல பெண் கொடுத்தோர் பெண் எடுத்தோர், ஒரே வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. மனைவி பிரிஞ்சு போயிருக்கா, மனைவி பிரிஞ்சு போயிட்டா, போயிட்டு வாரேன்னு சொன்னா ஆறு மாசம் ஆச்சு சாமி, போயிட்டு வரவே மாட்டேங்கிறா. மாமியார் பிரச்சனை தீரும். பெண்கள் வகையில் இருக்கிற கொடூரமான தன்மையிலிருந்து விலகக்கூடிய காலம். அதுக்கு நீங்க எங்க போகணும்? அதுக்கு ஒரு கோயில் இருக்கு, நீங்க அங்க போனீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். மேல்மலையனூர், அங்கே அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் நைட் தங்கிருங்க. அங்க சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அறுபத்தி மூணு அடி உயரம் உள்ள, அதுக்கு பக்கத்துல சீயப்பூண்டி அப்படிங்கிற ஊர்ல அறுபத்தி மூணு அடி உயரம் உள்ள காளியம்மன் இருக்கு. அந்த காளியம்மன் கோயிலுக்கு போங்க. அறுபத்தி மூணு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துங்க. நினைச்சதை உடனே ஒரே வாரத்தில் நடத்தி கொடுப்பான். மிதுன ராசிக்காரங்க காளியும் காளகராம் தேவிம் ஹ்ரீம்கார பீஜரூபிணிம் காமரூபாம் கலாதீதாம் காளிகாம் தட்சிணாம் பதேனர். அம்மா விஸ்வரூபத்தில் இருப்பா, போய் பாருங்க, அவ்வளவு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு நீங்க வாழ்க்கையில இந்த ஆண்டு ஒரு கல்கண்டு பொங்கல் போட்டு ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு அன்னதானம் கொடுங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும், ஒன்றும் பெரிய பயப்படும்படியெல்லாம் இருக்காது. ஒரு சில குடும்பங்களில் மரணத்துக்கு சமமான கண்டம் வரும். அதற்காக நரசிம்மருக்கு பானக்கம் கரைத்து பானக்கம் கரைச்சி அவர் கொடுத்து அங்கே சுவாமிக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ஆண்டு முழுவதும் சும்மா செழிப்பாக இருப்பீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.